நடந்திருக்கு. ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு எதிரான இந்த மொழி போர் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் அப்படின்னு அன்றைய முதலமைச்சர் திரு ராஜாஜி அவர்கள் சொன்னப்போ தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில முதல் இந்தி எதிர்ப்பு போர் துவங்கிச்சு. முத்தமிழ்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தமிழ் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினாலாவது வயதுல திருவாரூர் வீதிகள்ல இந்தி எதிர்த்து தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நிறைந்த அறிவு இருக்கா? நிறைந்த அறிவு இருக்கிற நீ தான் உங்கள் ஆள் தான் முத முதலாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துகிறாருன்னு உங்கள் அன்பு சகோதரர், என்னுடைய அன்பு சகோதரர், உங்கள் துணை முதல்வர் பேசுகிறாரு. இதை உனக்கு அறிவு இருக்குது, வரலாற்று அறிவு இருக்குது, நாங்கள் அதை நம்பணும். தலையில் அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறோம். முத முதலாக தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினதை உங்கள் பெரியார் தான். இந்தி போராடி நாங்கள் தீ குளித்து செத்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தன் கீழப்பழுவூர் சின்னசாமி செத்த போது நாங்கள் தமிழ் தாத்தனா நினைச்சோம். அவனை முதலியாராக பார்த்தது உங்கள் பெரியார் தான். அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை தாங்க முடியாமல் செத்து போனான்னு கேவலப்படுத்தினது உங்கள் பெரியார் தான். இந்த இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொளுத்துங்க, அடிங்க, சுடுங்க, அருவா கம்பை வச்சு வெட்டுங்கன்னு சொல்றது யாரு? இந்த கருங்காலிகளை உங்கள் பெரியார் தான்.